தாம்பரத்தில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் சின்னத்திரை நடிகர் பாலா பங்கேற்பு. தான் நடித்து வரும் படத்தின் அறிவிப்பு குறித்து விரைவில் தெரிவிப்பேன் என பாலா பேட்டி. சென்னை தாம்பரம் சண்முக சாலையில் இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பில் மாநில தலைவர் சந்திரகுமார் அவர்களின் தலைமையில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபாடு செய்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சின்னத்திரை நடிகர் பாலா கலந்து கொண்டு பொதுமக்களிடையே உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து நடிகர் பாலா அவர்களுக்கு இந்து புரட்சி முன்னணி தமிழ்நாடு சார்பில் மாமனிதர் என்ற பட்டம் வழங்கும் நிகழ்ச்சியும் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மேலும் பாலா திரைப்படம் ஒன்றில் ஹீரோவாக நடித்து வருவதாகவும் விரைவில் அந்த படம் வெளிவந்தால் எங்கள் ஏரியாவில் கட் அவுட் வைப்போம் என தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் தாமஸ் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாலா கூறுகையில், விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அரசியல் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. தான் நடித்து வரும் படத்தின் வேலைகள் ஆரம்பித்த பிறகு அது குறித்து தகவல்கள் தெரிவிக்கிறேன் இவ்வாறு கூறினார்.
நடிகர் திரு பாலா அவர்களுக்கு இணைந்து வழங்குகின்றார். இந்த நல்ல உள்ள நல்ல உள்ளத்தை நமக்காக அறிமுகம் செய்த திரு.
ॐ नमः सोमाय च रुद्राय च नमस्ता।
வலி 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 வலி.
வா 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 வா.
அண்ணா, நன்றிண்ணே. சூப்பர், சந்தோஷண்ணே.
விநாயகர் சதுர்த்திக்கு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஓரமா ஓரமா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தம்பி வரீங்களா?
இந்த விழால வந்து மக்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, படம் ஷூட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு? எப்ப ரிலீஸ் ஆகும்?
ஐயோ, இல்லை, பாத்துறேன் பாத்துறேன். இல்ல, இப்ப இன்னும் இப்போதைக்கு எதுவும் ஆரம்பிக்கல.
அப்புறம் நீங்க கொஞ்சம் ஓரம் ஓரம்.
ஆரம்பிச்சிடறேன், கண்டிப்பா சொல்றேன்.
ஓகேண்ணா, இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டி
விஜய் உங்களுக்கு அழைப்பு கொடுத்து போட்டியிட சொன்னா நீங்க போட்டிடுவீங்களா?
அண்ணா, அரசியல் பண்ற அரசியல் பத்தி எனக்கு தெரியாதுண்ணே. அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே.
மாநாடுல நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணா, அரசியலை பத்தி எனக்கு தெரியாதுண்ணே. அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைண்ணே. சாரிண்ணே.
இருப்பா இருப்பா இருப்பா, வண்டி போ. தேங்க்யூடா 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 தேங்க்யூ.
நன்றிண்ணே. பாய்ண்ணே பாய்ண்ணே பாய்ண்ணே.
வண்டி வண்டி.
வலி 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 வலி.
வா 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 வா.
அண்ணா, நன்றிண்ணே. சூப்பர், சந்தோஷண்ணே.
விநாயகர் சதுர்த்திக்கு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஒரு ஓரமா ஓரமா ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கம்பி ஒதுங்களா?
இந்த விழால வந்து மக்களை சந்திச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, படம் ஷூட்டிங் எப்படி போயிட்டு இருக்கு? எப்ப ரிலீஸ் ஆகும்?
ஐயோ இல்லைங்க, பாத்துறேன் பாத்துறேன். இல்ல இப்ப இன்னும் இப்போதைக்கு எதுவும் ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சிடறேன், கண்டிப்பா சொல்றேண்ணே.
பரவாயில்ல, நீங்க கொஞ்சம் ஓரம் ஓரம். ஓகேண்ணா, இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டி
விஜய் உங்களுக்கு அழைப்பு கொடுத்து போட்டியிட சொன்னா நீங்க போட்டிடுவீங்களா?
அண்ணா அரசியல் பண்ற அரசியல் பத்தி எனக்கு தெரியாதுண்ணே, அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இல்லைண்ணே.
மாநாடுல நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணா அரசியலை பத்தி எனக்கு தெரியாதுண்ணே, அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைண்ணே, சாரிண்ணே.
இருப்பா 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 வண்டி போ. அண்ணா தேங்க்யூண்ணா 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 தேங்க்யூ.
நன்றிண்ணே, பாய்ண்ணே பாய்ண்ணே பாய். வண்டி வண்டி.